ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்ற ஆணையம் அமைத்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு பாராட்டு விழா ஆகிய மூன்று முக்கிய நிகழ்வுகளை முன்னிட்டு மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய கழகத்தின் பொதுச் செயலாளர், எங்களை போன்ற இளையவர்களை தொடர்ந்து பேசுங்கள் என்று எப்போதும் ஊக்கப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் முனைவர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களே, நிகழ்ச்சியில் தொடக்க உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய கழகத்தின் பொதுச் செயலாளர், எங்கள் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் அன்புராஜ் அவர்களே, ஜாதி ஒழிப்புக்கு செயலாற்ற வேண்டிய களங்கள் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளர்களே, இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, சட்ட எரிப்பு போராட்டத்தினுடைய வரலாற்றை நேரடியாக கண்ட சாட்சியாக மாநாட்டிற்குள் செல்லும் போது நான் சாதாரணமாக சென்றேன், திரும்பி வரும்போது இந்த இயக்கத்தவனாக வந்தேன் என்று எப்போதும் பூரிப்போடு பதிவு செய்யக்கூடிய கழகத்தின் துணைத் தலைவர், இந்த இனத்திற்காக எழுதி எழுதி தோய்ந்த கரங்களை பெற்றிருக்கக்கூடிய எங்கள் மின்சாரம் ஐயா கவிஞர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நிறைவுரையும் இன்று மாலை வழிகாட்டுதல் உரையும் தொடர்ந்து நாம் காண வேண்டிய களங்களை நமக்கு அறிமுகம் செய்ய இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர், சட்ட எரிப்பு வீரர் வீரர்களுக்கு பாராட்டுக்களை மட்டுமல்ல, எங்கள் பாதையை தீர்மானிப்பது தந்தை பெரியாரும் பெரியார் திடலும் ஆசிரியர் வீரமணியும் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் இன்றைக்கு ஒருவரை சொல்லுகிறார் என்றால் அது நமது தலைவர் ஆசிரியரை தான் என்று நாம் இருமாப்போடு சொல்லிக் கொள்ளலாம். அந்த தலைவர் உரையாற்ற வருகை தர இருக்கிறார். அந்த நேரத்தில் தான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு ஜாதி மத தலைப்புகளை பாடத்தில் திட்டத்திலிருந்து நீக்குதல். அருமை தோழர்களே, தலைப்புக்குள் செல்வதற்கு முன்னால் லால்குடி பகுதிக்கு சட்ட எரிப்பு வீரர்களை பற்றி அறிமுகம் செய்யக்கூடிய தேவையில்லை. காரணம், உங்களிடத்திலிருந்துதான் நாங்கள் உணர்ச்சியை பெற்று செல்ல வேண்டுமே தவிர உங்களுக்கு ஜாதி ஒழிப்பு உணர்ச்சியை நாங்கள் கற்றுத்தர தேவையில்லை. காரணம், இந்தியாவில் மட்டுமல்ல உலக வரலாற்றில் நீங்கள் எந்த புரட்சியினுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த புரட்சி வடிவம் அவர்களுடைய விடுதலைக்காக இருக்கும்.
எந்த நாட்டினுடைய விடுதலை வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் எனக்கு விடுதலை வேண்டும் என்ற நோக்கம் இருக்கும். ஆனால் உலக வரலாற்றிலேயே நான் ஒரு பிற்படுத்தப்பட்டவனாக இருக்கலாம், நான் ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்டவனாக இருக்கலாம், எனக்கு எங்க ஊருக்குள்ள ஏதோ ஒரு மரியாதை இருக்கலாம். ஆனால் என்னை போல் இருக்கக்கூடிய என் சகோதரனை நீ தாழ்வாக நடத்தினால், அவனை கீழ்ஜாதி என்று சொன்னால் என் சகோதரனுக்கும் சேர்த்து நான் சிறைக்கு செல்வேன் என்று சொன்ன விடுதலை போராட்டத்தை கொண்ட வரலாறு திராவிடர் கழகத்தை தவிர வேறு எந்த இயக்கத்திற்கும் உலக வரலாற்றில் கிடையாது. எனக்கு வலிக்குதுன்னு கேட்க நிறைய பேர் இருந்தாங்க. என் சகோதரனுக்கு வலிக்கிறது என்று சொன்ன ஒரே இயக்கம் திராவிடர் கழகம். சொன்ன ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். அந்த இடத்திலிருந்துதான் இன்றைக்கு சட்ட எரிப்பு வீரர்களுக்கெல்லாம் பாராட்டு நடந்தது. நான் பாக்குறப்ப மேடைக்கு வந்த உடனேயே துணைத் தலைவர் அழைத்து ஒரு கேள்வியை கேட்டார். கண்கள் நிறைந்த கண்ணீரோடு நான் அவர்கிட்ட கேட்டேன் தாத்தான்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னாருன்னா, பாத்தியாம்மா அவங்களெல்லாம், அவ்வளவுதான், வேற எந்த கேள்வியும் இல்ல, பாத்தியா அவங்களெல்லாம். அதனுடைய அர்த்தம் என்ன? எதை பற்றியும் யோசிக்காமல், குடும்பத்தை பத்தி இல்ல, பிள்ளைங்களை பத்தி இல்ல, சொத்து பத்து பத்தி கவலை கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுயநலமும் இல்லாமல் ஜாதியை ஒழிக்க புறப்பட்ட வீரர்கள் இங்கே இருக்கிறார்கள் பாத்தியான்ற கேள்வி சொல்லிட்டு அடுத்து கேட்டாரு, லால்குடி பற்றி எழுதுனதை வாசிச்சீங்களா? இப்ப நான் சொன்னேன், இயக்கத்தில் இருக்க யார் ஒருவர் அதை வாசித்தாலும் கண்ணுல தண்ணி வராம வாசிக்க முடியாது. ஏமா இவ்வளவு சொல்றீங்களே, மேடையில் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கீங்களேன்னு பார்க்கக்கூடியவர்கள் காணொலியில பாக்குறவங்க கேட்கலாம். நான் அதை யோசிச்சு பாக்குறேன். நம்ம வீட்டுல ஒரு துக்கம் இருக்கு, இல்ல வீர வணக்கம் இருக்குன்னு சொன்னா நம்ம அதை துக்கத்தோடு அனுசரிப்போம், நமக்கு ஒரு சங்கடம் இருக்கும். ஆனால் சட்டத்தை எரித்து சிறைக்கு சென்று மறைந்தவர்களை மகிழ்ச்சியோடு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்னா ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம் தான். அவங்க மறைந்து விட்டார்களா? ஆமா. ஜாதியை ஒழிப்பதற்காக செத்து போனாங்களா? ஆமா. சிறைக்கு சென்றார்களா? ஆமா. அதெல்லாம் மாற்று கருத்து இல்ல. ஆனா ஏன் தெரியுமா நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம்? அவர்களை நினைவு கூறக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஏந்திய ஜாதி ஒழிப்பு தீப்பந்தம் அணைந்து போகவில்லை, கைமாற்றப்பட்டிருக்கிறது. எங்கள் கைகளில் அந்த சுடர் இப்போது எரிந்து இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு இன்னும் நான்கைந்து நாட்களில் கழக தலைவருக்கு தொண்ணூத்தி மூன்று வயது வருகிறது. பிறந்த நாள், தொண்ணூத்தி மூணு வயசு. ஆனால் எங்களுக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, பெரியாரை பார்க்காத தலைமுறை, ஜாதி ஒழிப்பு போராட்டம் எப்படி நடந்திருக்குன்னு தெரியாத தலைமுறை, அந்த வீரர்கள் எப்படி இருந்திருப்பாங்கன்னு தெரியாத தலைமுறை, இன்றைக்கு நிகழ்கால சாட்சியமாக ஒரு ஜாதி ஒழிப்பு வீரரை பார்க்கிறோம் என்றால் அது நமது கழக தலைவர் ஆசிரியரின் உருவத்தில் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். என்னம்மா அப்படி பண்ணிட்டீங்க, என்ன வீரியம் மிகுந்த போராட்டங்கள் நடந்தது? பெரியாருக்கு பின் ஜாதி ஒழிப்பு களத்தில் என்ன நடந்தது? பெரியாருக்கு பிறகு ஜாதி ஒழிப்பு களத்தில் திராவிடர் கழகம் என்ன செய்தது? என்ன செய்தது? எனக்கு முன்னால் சகோதரி நர்மதா பேசுறப்ப சொன்னாங்கல்ல, இந்தியாவில் ஒரு முதல்வர் ஆணவ கொலைகளை படுகொலையை தடுக்க சட்டம் இயற்றணும் எல்லாரும் சொல்றோம். அதுக்கு முதல்ல ஆணையம் அமைக்கிறாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது இல்ல வெற்றி. தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமான்னு கேட்டாங்க. சட்ட எரிப்புலாம் நடத்துனீங்களே, ஜாதி ஒழிப்புக்கு கருப்பு சட்டத்தை என்ன பண்ணுதுன்னு கேட்டாங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தெருவுல நின்னு அதை சொல்லல, கூட்டத்துல சொல்லல, தீகா கூட்டத்துல சொல்லல, தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தின் மைய பகுதியில் நின்று சொன்னார். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த ஆணையத்தை அறிவிக்கிறேன். தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் என்ன செய்தது? தமிழர் தலைவரால் இயற்றப்பட்ட சட்டங்களை மட்டும் வைத்து பிஹெச்டி தீசிஸ் பண்ணலாம், முனைவர் பட்ட ஆய்வு நடத்தலாம். பெரியாருக்கு பிறகு ஆசிரியரால் முன்மொழியப்பட்ட தீர்மானங்கள் எதுவெல்லாம் சட்டமாகி இருக்கிறது? அதுக்கும் என் தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, பெரியார் பிஞ்சு சித்தார்த்தன் பேசினாரு. அவர் அறிமுகப்படுத்துறப்ப எல்லாரும் எங்கிட்ட தம்பி என்ன செய்தார் பெரியார் அப்படின்னு ஒரு குழந்தை பேசுச்சு. அந்த குழந்தைதான் இந்த பையன், இன்னைக்கு ஆறாவது படிக்கிறார். இந்த குழந்தைய போல தமிழ்நாட்டில் எண்ணற்ற குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்குள்ள இருக்காங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சீரியஸா ஆழமா கவனிங்க. நம்ம பிள்ளைங்க உட்கார்ந்துருக்கு, புத்தக பைய கொடுத்து அனுப்புவீங்க, புத்தக பைக்குள்ள புக்கு கொடுப்பீங்க, நோட்டு கொடுப்பீங்க, பேனா பென்சில் கொடுப்பீங்க, இரேசர் கொடுத்து அனுப்புவீங்க, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் போட்டு அனுப்புவீங்க. இப்படி நீங்க ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறப்ப திரும்ப வரக்கூடிய குழந்தை நம்ம குழந்தையா இருந்து அது ரத்தக்கரையோடு வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும்? இல்ல அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ல காம்பஸும் எல்லாம் வச்சு அனுப்புன குழந்தையுடைய ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ல சின்ன கத்தி இருந்தா எப்படி இருக்கும்?
குழந்தையுடைய புத்தக பைக்குள்ள புத்தகத்தெல்லாம் எடுக்கிறப்ப அதுக்குள்ள அருவாள் இருந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் இருக்குமா, நடக்குமா என்று கேட்டால் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலை மறைத்து பேசுவதாலோ இல்ல அப்படிலாம் இல்லைன்னு பேசக்கூடாது, உடைத்து பேசுங்கள். ஜாதி மத தலைப்புகளை பாட புத்தகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொல்லுவதற்கு ஒரு இயக்கத்திற்கு துணிச்சல் இருக்கிறது. அது திராவிடர் கழகமாக இருக்கிறோம், கருஞ்சட்டை தோழர்களாக இருக்கிறோம். எங்க தந்தை பெரியாருடைய மண்ணுன்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் இதுவும் நடக்குதுன்னு சொல்றீங்களே. இது நடக்கிறப்ப இது நடக்குது, இதை ஒழிக்கணும், தமிழ்நாடு அரசு இதுக்கு ஆவணம் செய்யணும், இதை செய்தே தீர வேண்டும் என்று குரல் எழுப்புகிறோம்ல, அந்த குரல்னால் தான் இது தந்தை பெரியாருடைய மண்ணாக இருக்கிறது. உங்களுடைய தகவலுக்காக சொல்லுகிறேன், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில், ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தில் ஆறாவது படிக்கிற குழந்தைக்கு ஒரு கேள்வி கேட்கிறாங்க பரீட்சையில. என்ன தெரியுமா கேள்வி? Who is Shudras, who is சூத்ரான்னு கேக்குறாங்க. இந்த குழந்தை இப்ப என்ன எழுதணும்? நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ஆப்ஷன்ல இவங்க இன்இக்வாலிட்டி படி அந்த சம நீதி இல்லாமல் அந்த அடிப்படையில் நான்காம் வகுப்பை சார்ந்தவர். இன்னொரு ஆப்ஷன், வீடுகளை வந்து செங்கலை வைத்து கட்டுவதற்கு உரிமையற்றவர்கள், தங்கம் அணிவதற்கு உரிமையற்றவர்கள். கடைசி option all of the above. இப்ப ஒரு பிஞ்சு குழந்தை ஆறாம் வயசுல, இப்ப சித்தார்த்தன் வயசுல டிக் பண்ணணும்ல மேற்கூறிய அனைத்தும். அந்த குழந்தை நம்ம யாருன்னு கேள்வி வரும்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவிலேயே அப்படி பழக்கம் கிடையாது. செங்கல் வச்சு நீ கட்டக்கூடாது, நீ தங்கம் போடக்கூடாதுன்னு. இத தெரு தெருவா கூட்டம் போட்டு வீதி வீதியா பேசி, நீ ஒன்றிய அரசின் பாடத்திட்டமா கூட இருக்கலாம், ஆளக்கூடிய மாநிலங்களுடைய பாடத்திட்டமாக கூட இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டிற்குள் இந்த கேள்வியை கேட்டால் தமிழ்நாடே எதிர்த்து கேள்வி கேட்கும் என்ற உணர்வை ஏற்படுத்திய ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். எதுக்கு என்ற கேள்வியை கேட்கிறோம். இதே திருச்சியில எங்களுக்கு நினைவு இருக்கிறது, அம்மா தகடூர் தமிழ்ச்செல்வி அவர்கள், அம்மா இன்பக்கனி அவர்கள், எங்களை போன்றவர்களெல்லாம் இணைந்து மகளிர் அணி மகளிர் பாசறை கலந்துரையாடல காலையும் மாலை ஆசிரியர் தலைமையில் பொதுக்கூட்டம். ஒரு தலைவர் பொதுக்கூட்ட மேடைக்கு வராரு, வந்து உட்கார்ந்துட்டு சுத்தி முத்தி பாக்குறாரு. அந்த பெயரில் ஜாதி பெயர் தாங்கிய தெரு பெயர்.
மற்றவர்களாக இருந்தால் வீட்டுக்கு போய் யோசிச்சு கூட அறிக்கை விட்டுருப்பாங்க. மேடையில் தலைவர் சொன்னார், தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், இந்த ஜாதி பெயரை நீக்க வேண்டும், நீக்கிவிட்டு சமூக நீதி காத்த தலைவர்களுடைய பெயரை இந்த தெருவுக்கு வைக்கணும். சொன்னது மட்டுமல்ல, தொடர்ந்து கொடுத்த கோரிக்கையின் விளைவு, ஆசிரியரின் அறிக்கையின் விளைவு, வீதியெல்லாம் நாம் பேசிய பேச்சின் விளைவு, பாட புத்தகத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய தெருக்களில் இருக்கக்கூடிய ஜாதிய பெயர்கள் அகற்றப்படும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்க, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா? பேருக்கு பின்னாடி இருக்க ஜாதியை தூக்கிட்டோம்னா மூளையில இருக்க ஜாதி ஒழிஞ்சிருமா? அடுத்த கேள்வி. அப்படி கேள்வி கேட்கிறவங்க கிட்ட கூடுதல் கவனமா இருங்க. பேருக்கு பின்னாடி இருக்க ஜாதியவே நீக்க வக்கற்ற மாநிலங்கள் தான் நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறது. பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதியை நீக்குவதற்கு கூட துணிச்சலற்ற கொள்கைகளை கொண்டவர்கள் தான் நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். இதை யோசிச்சு ஒப்பிட்டு பாருங்க. என் பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்கக்கூடாதுன்னு தந்தை பெரியார் முடிவு செய்கிறார். ஐயா அவருக்கு பின்னாடி இருந்த ஜாதிய ஒட்டை நீக்கியது பெரிய செய்தி இல்ல. ஏன்னா அவர் வந்து ஜாதி ஒழிப்பு போராளி. பிறப்பிலேயே ஒருவர் புரட்சியாளர்னா தந்தை பெரியார். அவருடைய ஒரு ஒரு காலகட்டத்திலும் அவர் ஜாதியை ஒழிப்பதற்காக பேசுகிறார். அது செய்தி இல்ல. என் பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா அது அவருடைய தனிப்பட்ட முடிவு. தமிழ்நாட்டில் நான் செத்து போய் ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்க முடியாது என்று முடிவு செய்தவர் தந்தை பெரியார். இன்னைக்கு கூட இருக்கலாம், முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவா கூட இருக்கலாம். பதவி ஏற்கிற போது இன்னார் ஆகிய நான் அப்படின்னு பதவி ஏற்கிற போது தமிழ்நாட்டுல வார்டு கவுன்சிலர் தொடங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் வரை, முதலமைச்சர் வரை ஒருவர் பெயருக்கு பின்னால் கூட ஜாதிய ஒட்டு இருக்க முடியாது என்ற நிலையை தமிழ்நாடு உருவாக்கி இருக்கு. இதே நோக்கத்தோடு தான் பாட புத்தகத்துல ஜாதி பேரு இருக்கக்கூடாது, மத பேரு இருக்கக்கூடாது. மதத்தின் அடிப்படையில் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல பாபர் மசூதி இடிப்பை பற்றி கேள்வி கேட்கிறாங்க. ராமர் கோவிலை கட்டுவதை பற்றி கணக்கு பாட புத்தகத்துல வருது. தமிழ்நாட்டில் அதை கொண்டு வந்து எப்படியாவது செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துடணும்னு புதிய கல்வி கொள்கை என்ற தேசிய கல்விக் கொள்கையை ஒன்றிய பாசிச மோடி அரசு திணிக்குது. எல்லாரும் இத பிஜேபி கொண்டு வர்றதுனால வேணான்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இருக்காங்க, மோடி அரசு கொண்டு வந்தா வேணான்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு நினைவு இருக்கிறது, கொரோனா காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபதுல டிராப்ட் வருது, வரைவு கொள்கை வருது, ஒரு தலைவர் ஆணையிடுகிறார், தமிழ்நாட்டில் திராவிடர் கழகத்தில் பேசக்கூடிய எல்லா சொற்பொழிவாளர்களும் புதிய கல்விக் கொள்கையினுடைய டிராப்ட படிக்கணும். அறுபத்தாறு பக்கத்தையும் படித்தோம். விவாத நிகழ்ச்சியில் வந்து பிஜேபி காரவங்க கேள்வி கேட்டா அவங்க கிட்ட வெத்து ஏ போர் ஷீட் இருக்கும், அதுவும் அந்த சேனல்ல கொடுத்ததாதான் இருக்கும், அவங்க கையில ஒண்ணும் இருக்காது. ஆனால் எங்கள் கைகளில் புதிய கல்விக் கொள்கையினுடைய ஒட்டுமொத்த காப்பியோட நாங்க போய் உட்கார்ந்து பேச முடியுதுன்னா காரணம், புதிய கல்விக் கொள்கையில் ஜாதி எங்க இருக்கு, புதிய கல்விக் கொள்கையில் மதம் எங்க வருது, புதிய கல்விக் கொள்கையில சமஸ்கிருதம் எங்க வருது என்று கற்றுக் கொடுத்த ஒரே தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். நீங்க கத்துக்கிட்டது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய பாட புத்தகங்களுக்குள்ள இது போகணும். ரெண்டு செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாறி நமக்கும் ரெண்டு பக்கம் இடி. ஜாதியெல்லாம் தூக்கணும், மதத்தெல்லாம் தூக்கணும், எதை வைக்கிறது? நெடுங்காலமாக உங்க பிரச்சனையே இதை எடுத்துட்டா எதை வைக்கிறது? ஐயா கேட்டார், இது அசிங்கம் தூக்கி போடனா அதுக்கு வேற எந்த அசிங்கத்தை வைக்கிறதுன்னு கேக்குறீங்கன்னு. ஆனால் நாம் சொல்கிறோம், ஜாதியையும் மதத்தையும் தூக்கி போட்டுட்டு பாட புத்தகத்துல எதை வைக்கணும்னு கேட்டா சமத்துவம் சார்ந்த பாட புத்தகங்கள் வரணும், பாலின நீதியை பேசக்கூடிய பாடங்கள் வரணும், நம்முடைய தலைவர்களை பற்றிய பாடங்கள் வரணும். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் தான் இதை தமிழ்நாடு அரசுக்கு சொல்ல முடியும், தயவு செய்து இடஒதுக்கீடு பற்றிய பாடங்களை நிச்சயம் பாட புத்தகத்தில் வைத்தே வேண்டும். ஏன்னா நம்ம தான் கைத்தட்டணும். யோசிக்கிறீங்க, இடஒதுக்கீடு குறித்த பாடத்தை பாடத்திட்டத்தில் வைக்கணும்னு நம்மை தவிர சொல்லுவதற்கு யாருக்கும் துணிச்சல் கிடையாது. ஏன்னு கேட்டா இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள்ல நிறைய பேச போறோம். யாராவது ஒரு மாணவர் எழுந்திருப்பாரு, எல்லாரும் பேசி முடிச்சோன்னு அவர் அப்படியே எல்லாம் ஹீரோ மாதிரி பாப்பாங்க. எழுந்து என்ன கேட்பாருன்னா, எல்லாரும் சமம்னு ஒரு மணி நேரம் பேசிட்டீங்க, எதுக்கு இடஒதுக்கீடு தரீங்கன்னு கேட்பார். இப்ப நாம கேட்போம், ஜாதி சான்றிதழ டர் டர்னு கிழிச்சு போட்டா ஜாதி ஒழிஞ்சிருமா? ஜாதி எங்க இருக்கு? சான்றிதழ்ல இல்ல, மனித மூளையில் இருக்கு. பெரிய ஜாதி ஒழிப்பு வீரரா இருப்போம், கல்யாணம் பண்றப்ப நம்மாலான்னு கேட்போம். அந்த நம்மால ஒளிஞ்சிருக்கு ஜாதி. இதை பிஞ்சு குழந்தைகளுடைய மனதில் விதைக்கக்கூடிய அளவில் பாட புத்தகத்தில் இன்றைக்கு ஜாதி பெயர்கள் இருக்கிறது. சமத்துவத்தை பற்றிய கருத்துகள் எதுவும் கிடையாது. தமிழ் வந்து சரஸ்வதியை பத்தி பேசிட்டு போவாங்க, தமிழ் டீச்சர் வந்து சிவபெருமானை பத்தி பேசிட்டு போவாங்க, தமிழ் டீச்சர் வந்து கடவுள் எல்லார பத்தியும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்த அறிவியல் பாடத்துக்கு வந்தாங்கன்னா அறிவியலை பேசுவாங்க. அந்த சின்ன பிள்ளை சரஸ்வதினால படிப்பு வந்துச்சு நம்பணுமா, இல்ல அறிவியலை நம்பணுமா? மழை வந்ததுக்கு காரணம் இதுதான்டா அப்படின்னு அறிவியல் டீச்சர் சொல்லுவாங்க. மரம் நடுனுவாங்க. இவங்க வருண பகவானை பத்தி எடுத்துட்டு போவாங்க. இத ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நானும் இவங்களோ கேட்கறது பெருசு இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஒரு தலைவர் கேட்டார்.
ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு தலைவர் வலியுறுத்தினார், அறுபத்தி மூன்றில் மீண்டும் பேசினார். உலக வரலாற்றில் ஒரு தலைவர் தான் சொன்னார். ஏயா மேலை நாடுகள்ல டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல, ஐயா சொல்றாரு, எழுதிய தாள்களை வைத்து மலம் துடைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் நூத்துக்கு தொண்ணூறு பேர் படிச்சிருக்கான். நீ சரஸ்வதியை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்க, நீ நூத்துக்கு தொண்ணூறு பேர் படிக்கல. நீ அவங்கள பார்த்து கத்துக்கணுமா, இல்ல சரஸ்வதின்னு சொல்லிட்டு படிக்காம இருக்கணுமா? இதை கேட்ட பிறகுதான் அக்ரகாரத்திற்குள் மட்டும் ஆடிய சரஸ்வதி நம்மூரிலும் வந்து ஆட ஆரம்பித்தார். அர்த்தம் என்னன்னா, அவங்களுக்கு மட்டும் இருந்த டிகிரி பட்டி தொட்டி எங்கும் பரவியதற்கு காரணம் இந்த இயக்கம் பாட புத்தகத்தில் ஜாதி இருக்கக்கூடாது என்று பேசியதன் விளைவுதான். எனவே அருமை சகோதரர்களே, ஐயா பெரியார் சொன்னார், பாடத்துக்கு என்ன வேணும்? ஐயா டாக்டர் இன்ஜினியர் மட்டும் இல்ல, சமூக மருத்துவர் சமூக பொறியாளர் மட்டுமல்ல, ஐயா வந்து பாடநூல் கழகத்திலும் இருக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றவர். ஐயா சொல்றாரு நாலே வார்த்தை, கல்வியில என்னையா வேணும்? நாலு, விஞ்ஞானம், பொது அறிவு, தன்மான உணர்ச்சி, ஒழுக்கம். இது நாலு தான் பாடத்திட்டத்துல வேணும். இது நாலும் இல்லைன்னா அந்த பாடம் தண்டம். புதிய கல்விக் கொள்கையில் விஞ்ஞானம் இல்ல. புதிய கல்விக் கொள்கையில தன்மான உணர்ச்சினா கிலோ எவ்வளவுன்னு கேட்பாங்க. பொது அறிவுக்கும் புதிய கல்விக் கொள்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. எப்படிங்க சொல்றீங்கன்னு கேட்டா, கர்மாவை பற்றி கற்றுக் கொடுக்கிறது புதிய கல்விக் கொள்கை. கர்மானா என்ன? பலனை நீ கடமையை எதிர்பாராதே. ஆனா இந்த இயக்கம் என்ன தெரியுமா சொல்லுச்சு? கடமையை செய், உனக்கான பலனை நீ பெற்றே தீர வேண்டும், பார்ப்பனர்கள் அதை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன இயக்கம். நாலாவது அறிவு. இருக்கக்கூடிய பாட புத்தகங்களில் இந்த நான்குக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா? இல்லை என்று சொன்னால், கொடுத்திருந்தால் பிள்ளைகளுடைய புத்தக பையில் அருவாள் இருக்காது. நாங்குநேரியில் சின்னதுரை என்ற மாணவன், இந்த பையன் வெட்டுப்பட்ட போது நம்முடைய கழக தோழர்கள் அங்க போய் சந்திச்சாங்க. எளிய குடும்பத்திலிருந்து வந்த மாணவன் வெட்டின குழந்தைகளை பற்றியும் நம்ம யோசிக்கணும். அதுதான் திராவிடர் கழகம். வெட்டுப்பட்ட குழந்தை மட்டும் குழந்தை கிடையாது, வெட்டினவனும் குழந்தைதான். பதினாறு வயசுல அருவாளை தூக்கு தூண்டுவது எது? பள்ளி பாட புத்தகத்தில் ஜாதி இருக்கு, சமூகத்தில் ஜாதி இருக்கு, குடும்பத்துல ஜாதி இருக்கு. இந்த பையன்லாம் என் கூட படிக்கலாமா என்ற உணர்வு இருக்கிறது என்று சொன்னால் அதை ஒழிப்பதற்கு தீவிர பிரச்சாரம் தேவை என்று கழக தலைவர் ஆணையிட்டார். ஜாதி மத தலைப்புகளை பாட புத்தகத்திலிருந்து அகற்றுவதோடு நில்லாமல் அந்த இடத்தில் சமத்துவ சமூக நீதி கருத்துக்களை பதிவு செய்வதற்கு முற்போக்காளர்களை பாடநூல் கழகத்தில் நிச்சயம் நியமிப்பதற்கு தமிழ்நாடு அரசும் முதலமைச்சரும் முன் முயற்சி எடுக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறையிலும் உயர்கல்வித்துறையிலும் முற்போக்கு சிந்தனையாளர்களுடைய ஊடுருவல் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா என்று பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் கல்லூரிகளுக்குள் கல்வி நிலையங்களுக்குள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ஏபிவிபி என்ற மாணவ அமைப்பு, பிஜேபியின் அமைப்பு கல்லூரி வளாகங்களுக்குள் இருக்கிறது. அது ஜாதியை பற்றி பேசுகிறது, மதவாதத்தை பற்றி பேசுகிறது, ஆர் எஸ் எஸ் பற்றி பேசுகிறது. எனவே பள்ளி கல்லூரிகளில் கருஞ்சட்டை தோழர்களுடைய பங்களிப்பு இன்னும் அதிகம் தேவை என்று சொல்லி நிறைவு.